சார் வணக்கம் என் பேர் ராம்சேவா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப நன்றி அந்த மீடியா ஃபஸ்ட்டு உங்களால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வர்றதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப நன்றி எனை சுடும் பணி இது வர இருபத்தொன்னாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மை சம்பத்தை வச்சு இது இது அமைக்கப்பட்ட ஒரு படம் இந்த படத்தில் வந்து நம்ம சார் சார் பண்ணியிருக்காங்க சார் சார் பாக்கிரா சார் அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோ மேடம் உபாஷ் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஹீரோ நடராஜ் சார் ஹீரோ நடராஜ் பண்ணியிருக்காரு பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ண ப்ரொடியூசர் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப சொல்லணும் ஒன்று இடத்துல ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு காரணம் இந்த ப்ரொடியூசர் தான் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூனால யூஸ் போக வேண்டிய நிலைமை போயிட்டாங்க ஸோ அவங்களோட பிளஸிங்கோடு இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம் இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவனால் வந்து பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் வச்சு எடுத்திருக்கேன் இந்த படம் கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்கெல்லாம் போகணும் ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம் இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் அனைத்து பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம் என்னை சுடும் பணி இந்த படம் ராம் சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு நடராஜ் தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க சித்திரங்கள்லாம் ஆக்ட் பண்ணிடுறோம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேற பண்ணாமல் உட்கார்ந்துருக்காரு ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க கொண்டு பார்க்க சொல்லியிருக்காங்க சார் நல்லபடியாக படம் முடிச்சு அவர் நினச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள் அவங்க ஹெமான் அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம் போயிடுச்சு இப்போ வந்து வெங்கடா வந்து லாஸ்ட் டைம் இந்த இதில் எல்லாம் பப்ளிசிட்டி இருக்க வந்து எங்கிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு மறுபடியும் உணவு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யூஎஸ்க்கு அவசரமாக பிறப்பிட்டு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லாருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க ஃப்ரெஸ் மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்கனால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் ஆகணும் சொல்கிறவங்க முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டுருக்காங்க அதுக்கு நாங்கள்லாம் கூட எங்கனாலும் சப்போர்ட்டு நாங்கள் வந்து ஆக்டிங்கை கொடுத்துருக்கோம் ராம்சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையான நடந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் ரொம்ப உஷ்ணு அவர் அவர் இப்போ எல்லாமே ஆர்டிஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேர் வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சுருக்காரு ஸோ படம் நல்லபடியாக வந்துருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசு போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பையனுக்காக பையனுக்கு எது பண்ணியிருக்காங்க படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணும் சென்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடித்ததுனால அவங்க பாவம் எவ்வளோ சிரமம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து உள்ளே வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஓடி விவசாயத்தில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே அன்றைக்கே பண்ணி பண்ணி விட்டோம் ரொம்ப மகிழ்ச்சி படம் நல்லபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க அப்பாவோட தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை உனக்கு ஆரம்ப மாட்டேன் என்னுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன் எனக்கு நேரத்துலேயே வந்து ஆரம்பிச்சுக்கோங்கன்னு நினச்சிருந்தேன் அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு ரொம்ப தேங்க்ஸ் சார் ம் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும் வேணும் பார்த்துட்டு எல்லாத்தையும் எல்லா மறுபடியும் நான் சந்திக்கிறேன் ஓகே உபாஷ் நன்றி வணக்கம் உபாஷுனா

எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தராஜ்ஜி ஆகிய சொன்னார் உண்மையில சொன்னோன்னா இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபது இருபத்தஞ்சு படங்கள் தான் தமிழ் சினிமா தயார் தயாராகுது இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்துன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியாது அதுக்கெல்லாம் காரணம் இருக்கும் தயாரிப்பாளர் தான் இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதனாக நாக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தால் எல்லாம் தாண்டி பார்த்திங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசண்ட் தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்களெல்லாம் நியமித்துவாங்களோ அதை விட மிகச்சிறப்பாக உங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக இன்றைய சொல்லியாங்க நடராஜன் சரி உங்க சரி தங்களுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க இது போன்ற புதுமங்கள் ஒரு படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு நேரத்தில் நடிக்க வச்சிருக்காங்க இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது போட்டு எல்லாமே இந்த படத்தை விளம்பரப்படுத்த எல்லாரும் விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க இஷ்டப்படுறது தெரியும் இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துட்டுக்கணும் அப்படின்னு தெரியும் இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது ஏதோ ஒரு விஷயம் இவங்களில் பல பேர் இன்றைக்கி வரல ஆனால் பாக்யராஜ் இங்கே வந்து அதுக்கு முக்கியமான காரணம் இது ஏற்று அமெரிக்காவிலேயும் வந்து ஒரு திரைப்படத்தை ஆர்வத்தோடு வந்துருக்காங்க அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான் ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா உலகத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் அதை சினிமா உலகத்தினுடைய ஆரம்பிந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கின்ற ஒரு கலைஞர் தான் அதனால தான் இப்படி வந்து அந்த நெல் மூர்த்தி அவரால் வெளிக்காட்ட வழிகாட்ட முடிஞ்சு யார் சினிமாவில் போனாலும் உங்களுக்கு நான் முழுசாக சப்போர்ட் பண்ணணும் முடியும் ராம் சேவா பிரச்சனைக்கு என்னென்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நினச்சிக்கல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு கலைஞர் இயக்குனர் இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான் அதை நான் எங்கள் பதிவு செய்ய நினைக்கிறேன் இன்றைக்கு சினிமாவில் இருக்க சொன்னால் ரொம்ப முக்கியமானது கதை எல்லாருமே நல்ல கதைகள் எழுத ஆற்றல் படைக்கிறதா எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கு கதாச்சியை எழுதிருக்காங்க பல இலக்கிய கத்தா கதை ஆனால் கூடுமான இருக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும் நம்ம கதை எடுத்துக்கிறோம் இப்போ நானும் வந்து பல படங்களை கதை வசதி எடுத்துக்காக பண்ண பண்ணோம்னா இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்துக்க வேண்டியது அதுக்கு திரைக்கதை மிக இவங்களை தேர்ந்த ஒரு கதாசி இது சினிமாவுக்கு சினிமாவாளத்தில் எத்தனையுமே பேருக்கா அது அந்த அளவு கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உருவாங்கும்போது இன்னும் அது இன்னும் மிகச்சிறப்பான இடத்துல அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஒரு நல்ல கதாசி ஒரு நல்ல ஒழிப்பு சினிமாவில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற இந்த ஆசையை வேண்டுகோளாக அவர் கேட்குறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாம படமா இருக்காது கேட்டு ஒரு சில குறைகள் இருக்கும் ஒரு புதியவர்கள் அப்படி இருந்தாலும் இந்த குறைகளை எல்லாம் தவிர்த்து இருக்கு பூர்ணமான இதில் இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களுக்கு வேண்டி என்னதான் நினைக்கிறேன்

அதுக்கு வந்து என்னென்ன தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னென்னு சொன்னோம்னா இன்னைக்கு காலையில் கூட எட்டுல ஏதோ ஒரு பத்திரிகை வீக்கெண்ட் ஆகிருந்து எதுல சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டு இருக்குனாலும் எட்டு லைன் போட்டு போட்டுருக்கேன் ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேறு எந்த படமும் ஓடு லைஃப் தன்னாளில் எடுத்ததில் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தேட்டருகில் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்கு ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்கிற வழியே சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹார்ட் கேக்கு மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரு நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக பார்த்துட்ருக்காங்க அதனால் இந்த சினிமாக்காரில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறது இல்லை அப்புறம் அதே மாதிரி படங்கள் இப்போ சித்ரா சொன்னார் கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்து போகிறதில்ல ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அதனால பொதுமங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்க வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்ம நம்பி தமிழகத்தில் வந்து படம் அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அதனால நீங்க சொல்ற தேட்ரு ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்க ஒரு படம் வந்து வர படம் எல்லாத்தையும் ஸ்டாப் சாப்பாடு சில நேரங்களில் சில பேர் பெரிய கேட்க மாட்டீங்க

கலைஞர் இருந்தாரு ஜெயலலிதா இருந்தாங்க அவங்க சினிமா துறையில வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க என்ன நஷ்ட கஷ்டங்கள் இப்போ இருக்க ஆட்சியாளர்கள் அதை பத்தி தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்போம் ஏன் நீங்களா போய் சொல்ல போறாங்க இப்ப இருக்கிற ஆட்சியாளர் சினிமா துறைகளை கவனம் செலுத்து அப்படின்னு சொல்ல முடியாதுங்க ஒரு மிகப்பெரிய திரைப்படம் அவங்களும் சினிமாவில இருந்து வந்து துணை முதல்ல சினிமா நடிச்சு அவங்களோட தொடர்பு இன்றைய முதலமைச்சர் பெரிய படம் வரும்போது அவங்க தான் வாங்கிக்கிறாங்க மீதி ஏதாச்சும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்க குற்றச்சாட்டு வருது நீங்க சொல்ற மாதிரியா துறைமுக சொன்னீங்களே அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமல் போயிடுச்சு மீது எதாவது லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்ப மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க அதெல்லாம் பார்ப்பாங்க போய் பார்க்க முடியாதுல அவங்க விட்டுருங்க இல்ல வேற யாராவது வேற ஒரு புது விநியோகஸ்தரா இருந்தாலும் அஜித் படம் வருது ராம்சேவா படம் வருது திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க எனக்கு சொல்லுங்க வருது சிவாஜி படமும் அங்க ஜெனி படமும் வரும்ல

அதனாலதான் பெரிய நிறுவனம் அத மாற ஆளுங்கள வந்து அதை விட்டுருங்க திறமையான டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்ததுக்கு காரணம் பெரிய நிறுவனம் தயாரிக்கறதுனாலயே அந்த படத்தை அதெல்லாம் கிடையாது அதநாயகனாலதான் இந்த இப்ப அந்த பிரதீப் ரங்கநாதைய முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்றதுனால அந்த படத்தை ஏடிஎஸ் இல்ல

ஓகே அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க தேட்டரில் ஓடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புலாம் கிடைக்கிது இப்போ எங்கள் படம் ஒரு சின்ன படம் தான் நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லலை எங்ககிட்ட எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து எல்லோராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அந்த அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்கள் பெரிய படமும் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது அவங்க வச்சுருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது இப்போ சொல்ற மாதிரி எல்லாப்பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு வாழை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பார்த்த படம் எங்க உங்களால பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சுருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தருக்கு போய் பாக்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்க படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சிருக்கோம் நல்ல கதை இருக்கு அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது நல்ல விஷயங்கள் வச்சுருப்போம் அந்த படத்தில் ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ஸில் போடுறது பப்ளிசிட்டி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் நம்ம தேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை அடி எடிட் பண்ணாமல் கரெக்டாக போடுறது அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு நம்ம இண்டஸ்ட்ரி கேட்க வந்தது வேற நீங்கள் சொல்கிறதுங்க அந்த டாமினேஷனுங்கிறது ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் இருந்ததாக ஒரு காலத்தில் ப்ரொடியூசர் டாமினேஷனாக இருக்கும் அப்புறம் தேட்டருக்கு அந்த டாமினேஷன் மாறி மாதிரி வந்துட்டு தான் இருக்கும் இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது இல்லையா அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சா தான் டேரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது அப்புறம் ப்ரொடியூசர்களே பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்லேயே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே கொடுத்துட்டாங்க எல்லாமே இப்படி இருக்குது ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னென்னா கோரிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக பணம் ஓடிட போகிறது இல்லை நல்லபடியாக வந்து கதையை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கக்கூடிய வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்வீஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கறது ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாஜம் என்னன்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது அதுக்கு பத்திரிகைகளும் ஒரு முக்கியமான காரணம் முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்கள் பேசுறது ஆட்சியம் இல்லை இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா எனை சுடும் பணி படத்தை எப்படியாவது மக்கள் போய் ஒரு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதுல உங்க ஆர்வம் காரணமா இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு பண்ணணும் அப்படின்னு கூட நீங்க கேள்விகள் கேட்கலாம் ஆனா செய்திகளை பிரதானப்படுத்தும் போது எனை சுடும்பணியை பணியை பற்றி போட்டு உள்ள இதை பற்றி போடுங்க தப்பு இல்லை

நீங்களே சொல்லுங்க அது நீங்கதான் சொல்லணும் ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது இந்த இந்த செய்தியை பத்தி சொன்னா ஜனங்க பாக்க மாட்டாங்க இது ஒரு டைவர்ஷனா ஒரு கேப்டன் தேவைப்படுதுன்றதுல அப்புறம்

என் பேர் நடராஜ் சுந்தராஜ் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கேன் ராம்சேவா டேரக்ஷன்ல அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்துல என் கேரக்டர் பேர் வெற்றி ஒரு அஸ்பைரிங் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனால் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஜாலியாக வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் எங்கள் அப்பா எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு லவ்வர் சின்ன வயசுலேருந்தே பழக்கம் அண்டு படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது சில கஷ்டங்கள் கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை அது போக இன்னொரு சைடு ஆஃப் கதை வந்து நம்ம பாக்யராஜ் சார் வச்சு ஒரு கிரைம் த்ரில்லர் கதை ஸோ இந்த படம் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாரும் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி நம்ம ஹீரோயின் ஏதாவது சொல்லுவாங்க இப்போ ஹாய் வணக்கம் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்திருக்காங்க பேரும் பாஸ்னா திஸ் இஸ் இது என்னோட ஐ திங்க் எட்டாவது படம் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் ஐ எம் கிரேட்ஃபுல் அண்ட் தேங்க்ஃபுல் ராம் சார் அண்ட் கே எனக்கு இந்த சார்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் அம் கிளாட் அம் பார்ட் ஆஃப் திஸ் என்டையர் டீம் எனக்கு இந்த படம் தான் இன்னொன்று மனோபாலா சாரோட அண்ட் இப்போ ஹீ இஸ் நாட் ஹேவ் வித் அஸ் பட் ஐட் அ சான்ஸ் டு பிளே ஹிஸ் டாட் ஹோம் ஸோ ஐ எம் வெரி கிரேட்ஃபுல் ஃபார் தாட் அதை விட நீங்கள் எல்லா கேள்வி மாதிரி கேட்டிருக்கங்க சின்ன படம் கேக்கு யார் போய் பார்ப்பாங்களா ஸோ ப்ளீஸ் நீங்கள் மீடியா சார் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் ஐ ஹோப் எவ்ரி ஒன் கோஸ் அண்ட் வாட்சஸ் இல்லை தியேட்டர் தேங்க்யூ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் கொஞ்சம் போய் பார்த்து படத்தில் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க

அதாவது இது வந்து எந்த ஒரு விஷயமும் எதுவாக இருந்தாலுமே ஒரு ஹெல்த்தி குரோத் ஹெல்த்தி குரோத் எப்படி இருக்குன்னா அதுவா தானா நடந்தாதான் இருக்காங்க இது போன்று திணிக்கப்பட்டு ஒரு விஷயம் சொல்லுங்க ஒரு படம் நல்ல இப்ப ரப்பர் பந்து ஏற்படத்தை பொறுத்த வரைக்கும் யார் அதை பெருசாக ப்ரமோட் பண்ணாங்க ப்ரமோட் பண்ணது மக்கள் தான் படம் நல்லா இருந்தது ப்ரமோட் பண்ணாங்க அதனால எந்த ஒரு ப்ராடக்ட்டும் நல்லா இருந்ததுன்னா நீங்க வலிந்து திணிச்சு இவரை போய் நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல தேவை ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க வேற ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரீங்க அவங்க நண்பர்கள் சொல்லும்போது நீங்கள் இந்த ஹோட்டலில் தோசை சாப்பிட்டேன் மட்டும் கூப்பிட்றாங்க ட்ரை பண்ணுன்னு கூப்பிட்டுருங்க நீங்கள் அந்த ஹோட்டலில் ஃப்ரீயாக ரோவா அந்த ஹோட்டலாக காசுறாரு அவங்களுக்கு இல்லை ஆனாலும் நீங்கள் அந்த ஃப்ரீயாக கேம் பண்ணுறீங்க ப்ராடக்ட் இஸ் குட்டு அதனால் நீங்கள் ஓவர்ச் பண்ணுறீங்க அதுதான் சினிமா சினிமா இப்போ தானே நீங்கள் நெருக்கேல்ஸ் எல்லாம் பார்க்குறோம் நம்ம ட்விட்டர் ஹேண்டில் இப்போ தான் இருக்குது இன்ஸ்டா ஹேண்டில் இப்போ தான் இருக்குது ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு

எல்லாருடைய பார்வையும் அந்த படத்தை நோக்கி தான் நீங்களே கூட எட்டு படம் வந்து கூட விடாமச்சு வருது ஒரு திரைப்படத்தை பார்க்கணும்னு நீங்க எந்த படத்தை முதல்ல சூஸ் பண்ணுவீங்க அப்படி இருக்கும் அந்த படத்தை தான் ஜனங்க சூஸ் பண்ணுவாங்க போது நாம அதை போய் சிக்கிக்க கூடாதுன்னு டிராபிக் ஜாம் இருக்குன்னு தெரியுது இருந்தும் டிராபிக் ஜாம் கார் ஓட்டுவோம்னா புத்தி சாத்திரமா ஒரு நாள் தள்ளி போலான்னு படம் தான் நீங்க பண்ணுவீங்க இந்த படம் இந்த படம் நாங்க வந்து நீங்க விளையாட மாட்டீங்களா அந்த போக்கு இந்த படத்துக்கு எல்லா இடத்துக்கும் நடக்கும் இந்த படத்துக்கு நாங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது

நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா இப்போ சந்தோஷம் ஒரு இடத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன் அது எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை மனசு ஹாப்பியாக தான் இருக்கும் பட் வந்து ஒரு மனசு சரியில்லைன்னா நீங்கள் காஷ்மீரே போனால் கூட நம்மளுடைய மனநிலையில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஸோ பனியே சுடுதுன்னு சொல்கிறேன்னா அங்கே போனால் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு லைஃப் அது ஒரு இன்னும் ஒரு யதார்த்தமான ஒரு லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு எப்பயுமே இந்த லைஃப் டிராவல்ல வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குன்னு இந்த கான்செப்ட் இப்போ நம்ம சும்மா வழிபோக்கு ஒரு சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம் பட் அது ஃபியூச்சர்ல வந்து பெரிய ஒரு ஒரு இழப்பாக இருக்கும் அதுதான் இந்த படத்தோடைய ஒரு முக்கிய இதாக இருக்கும் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கோம் ஆனா ஒரு டைம்ல திரும்பி பாக்குறப்ப அந்த தப்பா திரும்பிருக்கோம் பண்ணி நிறைய ஃபீல் பண்ணியிருக்காரு பண்ணிருக்காரு வாழ்க்கையில அதான் சார் சுடும் பண்ணி என்ன சொல்ல வரானா சந்தோஷமா இருந்தா கூட மனசு சரியில்லைன்னா தான் சந்தோஷம் வந்தால் சந்தோஷமா அது வந்து அது உண்மை அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ ஒரு ஒரு தப்ப பண்ணிட்டு மனசில் ஏதாச்சும் ஒரு தப்பை பண்ணிட்டு எங்கே போனாலும் நமக்கு நிம்மதி இருக்கும் அதுதான்

இல்ல இல்ல நாற்பதுல கிடைச்சிருக்கு பட் இன்னொரு படம் கண்டிப்பா நல்லா இருக்கும் மேல் கொண்டு தேட்டர் கிடைக்கும் நம்பிக்கை பண்ணுவான்னு நினைக்கிறேன் வந்ததுக்கு ரொம்ப அதே மாதிரி நம்ம சாரு வந்து அடுத்த என்னுடைய ப்ராஜெக்ட்ல ஆரஞ்சு சொல்லிட்டு மஹிபா தேவன் அண்ணன் ப்ரொடியூசர்ல அந்த சாரு லண்டனுக்கு போறோம் உங்களுடைய இதே மாதிரி இந்த படம் மூலியமா எனக்கு அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு ஸோ உங்க சப்போர்ட்லாம் எனக்கு ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்